காலகட்டத்தில் அதிமுகவை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நீதிமன்ற வழக்குல அதுக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பை கொடுத்து அவர் கைக்கு கொண்டு போகலாம். அதுக்கு வந்து ரிமோட் அங்க இருக்குது, பாஜக கையில இருக்கு. அவர்கள் ஏதாவது நீதிமன்றத்தின் மூலம் ஏதாவது ஒரு தீர்ப்பை கொடுத்து இவரை ஒரு சக்தி வாய்ந்த மனிதனை ஆக்கி சூப்பர் மேன் ஆக்கி அதனால செய்யறதுக்கான வாய்ப்பு அது மாதிரி செய்வாங்களாங்கிறது சொல்ல முடியாது. ஆனா இவர் அதிமுகவை கைப்பற்றுவது என்பது இப்போதைக்கு கதைக்கு ஏன் இவ்வளவு நாள் செஞ்சிருக்கலாம்ல? செய்யறவர்கள் இவ்வளவு நாள் காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க எடப்பாடி பழனிசாமியை போய் அவரை போய் மிரட்டி மருமகனை உள்ள தள்ளி போடுவேன், சம்பந்தியை உள்ள தள்ளிடுவேன், மகனை உள்ள தள்ளிடுவேன்னு திரைக்கு பின்னால மிரட்டி 3-4 கார்ல தவி ஏறி அவர் ஓடி போய் கூட்டணி வைக்கிறதுக்கு ஈஸியா ஓபிஎஸ் கூப்பிட்டு நீ தான் பொதுச் செயலாளரு, உனக்கு ரெட்டையில சொல்லி தான் அன்னைக்கே முடிஞ்சிருக்குமே கதை. இந்த வேலை கிடையாதுல்ல. இவர் 3 கார் வர வேண்டிய 3 கார் ஏறி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அதை செஞ்சிருக்கலாம்ல. ஏன்னா அவர் வந்து கிளியரா தெரியுது, அதிமுகவுடைய கட்சி விதி என்ன சொல்லுது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் பொதுச் செயலாளர் தான். அந்த விதியவே அவர் மாத்திருக்கார். அந்த விதியை மாத்தினது யாரு? தொண்டர்கள் மாத்தல, அவர் கூட இருக்க ஒரு 2300 பேர் மாத்திருக்காங்க. அதை வச்சு அந்த தேர்தல் ஆணையம் ஒத்துக்குது, நீதிமன்றம் ஒத்துக்குதுன்னா அதுக்கு பின்னால பாஜக இருக்குன்னு தானே அர்த்தம்.